Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப விஜய் கிட்ட காவேரி எதுக்கு எடுத்தாலும் என் பிரச்சனைகள் நீ தலையிடாத, எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னு விஜய அவாய்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க இல்லையா? நம்ம விஜய்யும் எவ்வளவு நாள் தான் பொறுத்துக்குவாப்ல, நானும் இதுக்கப்புறம் உன்னைய பார்க்க வர மாட்டேன், நான் பார்க்க வர்றதா இருந்தா அது என்னோட குழந்தைய தான் பார்க்க வருவேன், நீ பண்ற வேலையால என் குழந்தைக்கு ஏதாச்சும் டிஸ்டர்ப் ஆனிச்சு அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு வார்ன் பண்ணிட்டு விஜய் கோவமா கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் என்னடானா சாரதா காவேரி தான் வேணும்னே விஜய வர வச்சு பேசிக்கிட்டு இருக்கா அப்படின்னு வீட்டுல கங்கா கிட்ட சொல்லி பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. காவேரி போன உடனே பிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டுறாங்க. இப்படி நீ அவங்க கூட தான் போவேன் அப்படின்னா தாராளமா போ, அந்த வீட்டுல போய் அவமானப்பட்டு இருந்துக்கு, ஏன் இங்க எதுக்கு வந்த அப்படின்னு காவேரியை திட்டிப்புட்டு போயிடுறாங்க. இந்த பக்கம் விஜயும் கோவமா வீட்டுக்கு போறாப்புல. இந்த கிழவி எல்லாத்தையும் செஞ்சு புட்டு எதுவுமே தெரியாத அமுக்குனி மாதிரி உக்காந்துருக்கு. கொஞ்ச நேரத்துல விஜய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூட்டை முடிச்சோட வந்து நான் நாலு நாள் இங்க இருக்க மாட்டேன், நான் வெளியூர் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாப்புல. இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி எல்லா வேலையும் பாத்திரணும் அப்படின்னு சொல்லி வக்கீலை வர வச்சு இப்ப டைவர்ஸ் பேப்பர்ல காவேரி கிட்ட கையெழுத்து வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி கிளம்புதுங்க இந்த பாட்டிங்க ரெண்டும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க காவேரியோட வீட்டுல மறுபடியும் சாரதா வந்து காவேரியை திட்டிக்கிட்டு இருக்கும் பொழுது கரெக்டா அங்க வந்து இந்த நிரந்தரமா பிரிஞ்சிடறதுக்கு ஒரே வழி இந்த டைவர்ஸ் தான், டைவர்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு காவேரிக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இதோட இன்னி எபிசோட் முடிஞ்சிடுச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.